Welcome to Shalini's YouTube channel. Birthday vlog பார்த்துடலாங்களா? எங்கடா இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? கிஃப்ட்லாம் வாங்கிட்டு கேக்லாம் ஆர்டர் பண்ணதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி பசங்க வரதுக்குள்ளே வீட்டில் போய் சர்ப்ரைஸ் பண்ணிடலாம், வரும்போது என்ட்ரன்ஸ்லேயே சர்ப்ரைஸ் பண்ணலாம் கேக் வெட்டி அப்படின்னு நினச்சோம். ஆனால் சுத்தமாக டைமே இல்லை. நாங்கள் போனதே டூ தேர்ட்டிக்கு மேலே ஆகிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வரதுக்கே ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே பசங்களே வந்துட்டாங்க. அப்புறம் கிஃப்ட்லாம் நானே ரேப் பண்ணி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். என்ன கிஃப்ட் உள்ளே இருக்குன்றது சர்ப்ரைஸுங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கோல்டன் பிளாக்கு ஹார்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. அண்ட் இதுதாங்க ஃபுல் டெக்கரேஷன் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு. இது சிக்ஸ்த்து பர்த்டே என்னோடய பையனுக்கு. சரி அவனாக எல்லாமே வாலண்டரியாக கேட்டான், அம்மா இது பண்ணுங்கம்மா அது பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால ஃபைனலாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே பண்ணியாச்சுங்க. டெக்கரேஷன் பார்த்துட்டு அம்மா வா நல்லா இருக்குமா, thank you so much அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அவன் பர்த்டே வைப்பில் இருந்தானோ இல்லையோ, எங்கள் வீட்டுக்கார் செம்ம வைப்பாக இருந்தார். அவரே பட்டாசுலாம் வெடிச்சுக்கிட்டு வாடான்னு சொல்லிட்டு அவர் அவனை ராவடி பண்ணிகிட்டு இருந்தார். அவர் ஃபுல்லாக பட்டாசுலாம் வெடிச்சிட்டு அவரோட பர்த்டேன்ட்டே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்த அளவுக்கு ஆகிடுச்சு. வீட்லேயே பட்டாசு வெடிச்சதுனால ஃபுல்லாக புகை மூட்டமாக ஆகிடுச்சுங்க. ஸ்னோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருந்தது. மப்புக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. ஃபுல்லாக லைட் செட்டுக்கு அந்த புகை மூட்டத்துக்கு எல்லாத்துக்குமே. அப்புறம் ப்ளூடூத்தில் ஃபுல்லாக சாங்ஸ் போட்டுட்டு எல்லாம் வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு. அதுவும் என் பசங்களை அவர் ராவடி பண்ணிகிட்டே இருந்தார், அங்கே பாருடா டான்ஸ் ஆடுறா டான்ஸ் ஆடுறான்னு சொல்லிட்டு. நல்லா இருந்ததுங்க, ஒரு மாதிரி செட்டு செம்மையாக இருந்துச்சு. ஃபைனலாக கிஃப்ட்டு கொடுக்குற டைம் வந்தாச்சுங்க. மொத்தம் பத்து கிஃப்ட்டு வாங்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா? அதில் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஷேரிங் தாங்க. எப்பயுமே ரெண்டு பேர்த்துக்கும் ஒட்டுக்காவே வாங்கி பழக்கம் ஆகிடுச்சு எங்களுக்கு. எடுத்துகிட்டு போய் கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கலாம், ஒரு இதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேப்சர் பண்ணேங்க. சரி ஆறு வயசு ஆகுது, ஆறு கிஃப்ட் அவனுக்கு ஷேர் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனேங்க. அப் கொண்டு போய் கொடுக்கும்போது அவன் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க, என்னடா அம்மா கொடுக்குறாங்க நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் இது வரைக்கும் கொடுத்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வருஷம் செலிப்ரேட் பண்ணல, ஸோ அதனால் இந்த டைம் செலிப்ரேட் பண்ணதுனால சரி கிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேங்க. அது இல்லாமல் அது அவங்களோட சேவிங்ஸில் வாங்கினது, அவங்க உண்டியலில் போட்டு வச்ச அமௌண்ட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுல்லாக அவங்களுக்குன்னு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்ததும் செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க ரெண்டு பேரும். அம்மா எனக்கு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பி. ஃபைனலாக வந்து ஹக் பண்ணி அம்மா thank you so மச்மா அப்படின்னு சொன்னாங்க ரெண்டு பேருமே. கிஃப்டில் வாங்கினது எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு பக்கம் ஷாக்கு, என்னடா இவங்க இவ்வளோ கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவங்களோட அமௌண்ட் அவங்களுக்காக சேவ் பண்ணி வச்சது நம்ம செலவு பண்ணுறத விட அவங்களுக்காக செலவு பண்ணும்போது அது ரொம்ப அவங்களுக்கு ஒரு மெமரபுளாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அன்னைக்கு நாளே ரொம்ப கிஃப்டடாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி வைக்கணுன்ற தாட் வருங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு சேவ் பண்ணி வைக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்காக நான் அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணிட்டேன் அந்த அமௌண்ட்லேயே.
நானும் அவரும் சேர்ந்துமே
வைப் ஆகிட்டோம். அவங்க கூட சேர்ந்து சும்மா சின்னதாக ரெண்டு ஸ்டெப்பு போட்டுட்டு அவரை சும்மா கலாய்ச்சிட்டு இருந்தேன், டான்ஸ் ஆடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஸ்டெப்பு போட்டதுலேயே எனக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. ஏத்தா விட்ருங்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. அப்புறம் தான் ஃபைனலாக அவனுங்க கிஃப்ட்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தானுங்க. நான் வெளியே இருந்தேன். அப்புறம் அவன் என்னை தேடிட்டே இருந்திருப்பானாட்டிருக்குங்க, என்கிட்ட thank you சொல்லலான்னு சொல்லிட்டு. நீங்கள் அவனோட ரியாக்ஷன் மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். ஃபுல்லாக அவனுக்கு பிடிச்சதுதேங்க. என்னென்னன்னா ரிமோட் கார் இருக்கும், அப்புறம் ஒரு பால் இருக்கும். அவனுக்கு பிடிச்ச மாதிரி பாக்ஸ் கேட்டுகிட்டே இருந்தான், பஸ் போகிற மாதிரி வேன் பாக்ஸ் மாதிரி. அதுவும் ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் பபுள்ஸ் ரெண்டு இருக்கும். அதுக்கப்புறம் பேட்டு பேட்டு கேட்டுகிட்டே இருந்தான் ரொம்ப நாளாக. நான் ஆல்ரெடி வாங்கிட்டு வந்து கொடுத்தேங்க. அது ஃபுல்லாக மிஸ் பண்ணிட்டானுங்க. ஸோ அதனால் நான் வாங்கி கொடுக்காம கொஞ்சம் கேப் விட்டு இருந்தேன். சரி கேட்டுகிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த பொருளோட வேல்யூ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. அப்புறம் தான் சொல்லிட்டு இருந்தேன், உன்னோட பர்த்டே சேவிங்ஸ்லேருந்து வாங்கிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக வாங்கி கொடுத்தது செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்கங்க. இதுதான் அந்த கிஃப்ட்டு பஸ் பாக்ஸுன்னு சொல்லிட்டு நல்லா இருந்ததுங்க ஃபுல்லுமே. அவனுக்கு அந்த ரிமோட் கண்ட்ரோல் கார்லாம் நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ ஃபைனலாக ஓடி வந்து ஹக் பண்ணுவான் பாருங்களேன், நீங்களே வெயிட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிகிட்டே இருப்பான், என்னை தேடிட்டே இருப்பான், எங்கடா அம்மா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பண்ணிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக நான் பின்னாடி இருந்து வந்தாங்க வெளியே இருந்து. பார்த்துட்டு இவன் ஓப்பன் பண்ணு சரண் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் அதை ஓப்பன் பண்ணுறது கூட ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்புறம் ஓடி வந்து அம்மா தேங்க்யூம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணான். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க எனக்கு. பசங்க வந்து thank you சொன்னதுமே எனக்கு அப்படியே டியர்ஸே வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்தையும் அப்புறம் ஓப்பன் பண்ணி நானே காட்டிகிட்டு இருந்தேன், இது நல்லா இருக்காடு. அதுலேயும் அவனுக்கு ரொம்ப ஃபேவரட் எதுன்னா அந்த ரிமோட் கார் தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. பாக்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறோமான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். இப்போது பசங்க சந்தோஷந்தாங்க நமக்கு எப்பயுமே. நம்ம அமௌண்ட்டை சேவ் பண்ணி வைக்கிறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இதில் ஒரு ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொடுத்தோம்னாலுமே அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அந்த இயர் ஃபுல்லுமே. செம்ம ஹாப்பியாக பர்த்டே செலப்ரேஷன்ஸ்லாம் முடிஞ்சதுங்க. அவங்களும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. பட் ஆனால் எங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் என்ன இருந்துச்சுன்னா, வருஷம் வருஷம் ஒரு ஒரு பர்த்டே வரும்போதுமே பசங்க வந்து வளர்ந்துட்டே வராங்க அப்படின்ற ஒரு தாட் மட்டும் இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.